ஓம் சற்குருவே சரணம். ஓம் சற்குருவே சரணம். சாமி மொத பேசுனது வந்து நம்ம ம- மலைக்கு அங்கிட்டு வாவர காட்சி மரத்துக்கிட்ட இந்த மரங்களுக்கு செடிகளுக்கு எல்லாம் சொன்னீங்களா சாமி, அந்த அளவுல பேசி முடிச்ச வாக்குல இருக்கு சாமி. இது ஆறாவது வீடியோ போடுறேன் சாமி, இதை பாருங்க சாமி. மக்கள் எல்லாரும் பார்த்து ஆதரவு கொடுங்க சாமி. சாமி வந்து அஹ், அங்க வாவர காட்சி மரத்துக்கிட்டே பழையபடிக்கு அங்கேயே ப அடுத்த பௌர்ணமி போகும்போது அங்க உட்காந்துருக்காரு. அப்போ வந்து எங்க வீட்டுக்காரரு, என் மகன், நானு மூணு பேரும் போறோம். சாப்பாடு கொண்டுக்கிட்டு போறோம். போகும்போது நாளைக்கு காலையில தான் பௌர்ணமினா இன்னைக்கே போயிடுவோம் அப்படின்றது மாதிரி போனோம். போகும்போது அப்ப என்ன செஞ்சுட்டாப்புல சரின்ட்டு அங்க போய் உட்காந்து பார்க்கும்போது சாமி வேறவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு கொஞ்சம் லேட்டாவே போய்கிட்டே இருக்கு. என்னான்ட்டு கேட்கல, அவர் பாட்டுக்கு வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு. கோபத்துல, ரொம்ப கோபத்துல இருக்காரு. ஆளுகளை அடிக்க மிரட்டமா இருக்காரு. பேசாம அமைதியா உட்காந்துக்கிட்டோம். உட்காந்துருக்கும் போது அது பிறகு அவராவும் எல்லாம் சாஞ்சிட்டு, சாமியே நீ எப்போ வந்தான்னு கேட்டார். நான் வந்துட்டேன் சாமி, மத்தியானமே வந்துட்டேன் சாமி அப்படின்னு சொல்லவும், அவர் சாப்பாடு எங்க அப்படின்னு, இந்த வச்சிருக்கேன் சாமி, கொண்டு வரேன் சாமி, கொண்டா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு சாப்பிடுறதுக்கு சாப்பிட்றாரு. சாப்பிட்டதும் ஆஹ் சாமி என்னை போயல ரெண்டு அங்க ம- இது பாவு தோட்டத்துல அந்த வ- சாலையில சேப்புல இருக்கு, அதுல வந்து சட்டைக்குள்ள கையை விட்டு ரெண்டு போயலை துண்டு இருக்கு, எடுத்து வாரியா அப்படின்னாரு. அப்ப நான் கூட அந்த எங்க வீட்டுக்காரன் அனுப்பிடுறேன் சாமி அப்படின்னு. உனக்கு வேலை சொன்னா நீ செய் சாமி, அவன் எதுக்கு சொல்ற அப்படின்னு சொன்னாப்புல. சரி சாமி அப்படின்னு, எனக்கு தனியா மலைக்குள்ள போகணும்ல சாமி, அந்த பாதையும் தெரியாது ஒண்ணும் தெரியாது, எப்படி சாமி அப்படின்னு சொல்லும் போது, போ சாமி முன்ன வாரு அப்படின்றப்போ ரொம்ப அரட்டவோ என்ன சிறப்புல எங்க வீட்டுல நீ போ அப்படின்னு, நான் பின்னாடி கூட வாரேன் நீ போனாரு. சரி போனேன் சாமி. போய் ஒரு ஓரமா சின்ன பாதையா போய் கிழிச்சு போனேன். போய் சேப்புக்குள்ள கையை விட்டே ரெண்டு கோயில துண்டு இருந்துச்சு. அதை எடுத்து வந்து சாமிகிட்ட கொண்டு வருவோன்னு வந்தேன். வந்துகிட்டு இருக்கும்போது எங்க வீட்டுக்காரையும் காணோம், ஒருத்தரையும் காணோம். ஒரு ஐயா ஒரு நிறைய அன்னைக்கு முத முத பார்த்தது மாதிரி ஒருத்தர் சடை போட்டு நல்லா தரிசனம் பண்ண மாப்பிள்ள நிக்கிறாரு சாமி. ஆகாயத்துக்கும் பூமிக்கும் விளையாண்டு நிக்கிறாரு சாமி. விளையாண்ட ட்ரெஸ் கட்டி புல் கை போட்டு விளையாண்டு சட்டை போட்டு த- அஹ் வேஷ்டி கட்டி ஃபுல்லா முடியோட நிக்கிறாரு. என்னை பார்த்து சிரிக்கிறாரு. என்னை கத்துறேன் சாமி, யாருக்கும் கேட்கவும் மாட்டேங்குது அப்படின்ற. அப்ப என்ன செஞ்சுட்டேன்டா, சரி சாமி அப்படின்ற போது, சாமி உங்க கூட உனக்கு துணைக்குத்தான் சாமி இருக்கோம், நீ எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க, நீ வந்திருக்க இல்ல அப்படின்னு அவரும் அவரும் சொல்றாரு. இது எனக்கு ஒண்ணுமே தெரியல. அப்படியே மேல புள்ள இருக்குது, காய்ச்ச வர மாதிரி இருக்கு. ஓடிட்டேன். ஓடவும் சாமி எதை பார்த்தேன்டாரு. போங்க சாமி தேனா ஒன்ன காமிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி, இந்தாங்க சாமி போயிடல அப்படின்னு சொன்னேன். உக்காரு சாமி அப்படின்னு போயில துண்டு படுத்து பண்ணியா போகல அப்படின்னு சொன்னாரு. அப்போ போகல வந்தா இருக்கு சாமி போங்க அப்படின்ற மாதிரி உக்காந்தேன். உக்காந்துருக்கவங்க கோவிக்காத சாமி, கோவிச்சாதான் சாமி பணம் இருக்கும் அப்படின்னாரு.
சரி சாமி அப்படின்னு உட்காந்துருக்கும் போது உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆஹ் சாமி செல்வம் அங்க வாடா அந்த அவனை இவனே கூப்பிட்டாரு. கூப்பிடும்போது சாமி என்ன சொன்னாரு, சாமி ஒருத்தன் பாறையில போய் விழுந்து தற்கொலை பண்ண போறியா, அவனை போய் இழுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு எங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மலையில ஒருத்தன் நின்றுகிட்டு இருக்கான் பாரு போங்க அப்படின்னு சொல்லவும் அந்த மலைக்கு மேல போய் அவன் போய் ரெண்டு மூணு பேரை கூட்டு போய் கூட்டு இழுத்து வந்தாங்க. அந்த பையன் பழனிக்கார பையன், மூணு நாள் சாப்பிடாம மலையில மேல படுத்திருக்கேன். அம்மா அப்பா அடிச்சுட்டாங்க வஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ படிப்பு பத்தலை அப்படின்னு சொல்லி ஏதோ தற்கொலை பண்றதுக்கு மேல இருந்து குதிப்போம் ரெடியா கிடைக்கும், பசியோட கிடைக்கும். அப்போ வந்து கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்து பார்க்கும்போது இந்த உண்மையில இருந்தாங்க. உண்மையில அந்த பையன் வந்து பேசுறாப்புல. அப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஆகி போச்சு, நான் எல்லாத்துக்கும் இல்லை இல்லைன்ட்டு இருந்தேனா அப்படின்னு கிண்டேன் அப்படின்னு சொல்லும் போது சாமி சொன்னாரு, சாமியே எதுக்கும் கோவப்படாத இரு அப்படின்னு. சாமி நீ இந்த சாப்பாடு வெள்ளை சாப்பாடு வச்சுக்கல, அது அவனுக்கு பசியார போடு அப்படின்றாரு. சரின்ட்டு சரின்ட்டு அந்த சாப்பாடு சாமியோட நெய் இதெல்லாம் ஊற்றி அந்த பையன் சாப்பாடு போடுறேன். பசியார சாப்பிட்டுட்டாப்புல. சாப்பிட்டு இந்த என்ன வச்சிருக்கியா? ஆமா சாமி என்ன உங்களுக்கு தேய்க்கணும்ல கொண்டு வந்திருக்கீல்ல அப்படின்னு. இந்த எண்ணெய் பூரா அவனுக்கு கை காலெல்லாம் தேய்க்கிறதுக்கு எண்ணெயை ஊத்து அப்படின்னு கையில ஊத்தி எல்லாம் தேய்ச்சாப்புல. தேய்ச்சிட்டது பச்சை வேஷ்டி இருக்கா? ஆமா சாமி பச்சை வேஷ்டி சட்டை துண்டு மூணு கொண்டு வந்திருக்கேன் சாமி அப்படின்னு சொல்ல, அது வேணாம் இதை நானு கலத்துறத அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி அவர் புது ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு அவனுக்கு பழைய ட்ரெஸ்ஸை கொடுத்து நீ போடுறா அப்படின்ட்டாரு. என் பக்கத்திலே இருக்கணும், ஒரு நிமிஷம் அந்த க குச்சிக்கு அங்கிட்டு போன நீ ஆளு காணா போவ அப்படின்ட்டாரு அந்த பையல. அந்த பையன் அவங்கயே ஒரு ஆறு மாசம் கூடயே இருந்தப்பறம் நாங்க பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது அதே மாதிரி இருந்து அது சாமி அங்க விபூதி போட்டு வர ஆயிடுச்சு. மறுநாள் காலையில தான் பௌர்ணமி. பௌர்ணமிட்டவும் சரிட்டு அப்புறம் பாவு தோட்டத்து பக்கத்துல உம் அந்த மோட்டாருக்கு கிண அந்த கிணத்து பக்கத்துல ஒரு பாதை போகுது. அந்த பாதையில ஒரு பெரிய பாறை, மூணு பாறை ஒரே மாதிரி இருக்கு. அதுல சாமி ரொம்ப உட்காருவாரு. அதுல உட்காந்து அங்கதான் உட்காந்துக்கிட்டே பேசிக்கிட்டே ஆளுகளை பூரா பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்ப அதுல உட்காந்து உட்காந்துருக்காரு. காலையில நேரத்துல என்னைய விபூதி உடச்சு விட்டாரு. சாமியே சாமி சாம்ப இதுக்கா போடு சாமி பவுடர் போடு அப்படின்ட்டாரு. பவுடர் போடுன்றவும் பவுடர் எங்க வீட்டுக்காரர் நானே மையம் மூணு பேரும் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அவங்க அப்படி ஒண்ணும் தெரியாதவங்க போல அப்படின்னு நாங்க மூணு பேருமா தேய்ச்சிக்கிட்டே இருக்கோம். தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது சாமி என்ன வச்சிருக்கேன், எண்ணெயெல்லாம் தலையெல்லாம் தேய்ச்சி கையால சட்டை இதெல்லாம் கலத்திட்டார், பூரா தேய்ச்சி விடு அப்படின்னு அப்படியே பூரா உடம்பு பூரா தேய்ச்சோம். டயர் மட்டும் போட்டிருக்காரு பூரா ஓ எண்ணெய் பூரா தேய்ச்சி அந்த பவுடரை பூரா போட்டு சாமிக்கு ஆஹ் சாப்பாடு போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டா சாமி. இந்த சாப்பாடெல்லாம் ஓடி கேட்டேன்னா பேசாம இருக்க மாட்டியா சாமி அப்படின்னு சொன்ன. நேற்று சா கொடுத்து தேர்ந்து போச்சு சாமி, சாப்பாடு இல்லை சாமி, பேசாம உட்கார் சாமி அப்படின்றாரு. அப்படின்னு சரி பேசாம உட்காந்துக்கிட்டேன். அப்ப சாமி என்ன செஞ்சாரு, சாமி இந்த பாட்டுல அப்ப எல்லாம் சாமி மூட்டை இந்த மூட்டை எல்லாம் போ கட்டி போடுறது, அதை கட்டி போடுறது, தோல்ல போ போர்வையை போட்டுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் அவரை நாங்க பார்க்கல. மொத மொத போயிருக்கும்போது அவர் ஒரு டப்பா ஒரு கம்பு நிறைய டப்பாக்களா தொங்கு, ஒரு கம்பு நீட்ட கம்பு வச்சிருப்பாரு, கையில ஒரு கம்பு வச்சிருப்பாரு.
இதுல இந்த துண்டு மாதிரி ஒரு பெட்ஷீட் மட்டும் கழுத்துல போட்டுப்பாரு. இதைத்தான் நாங்க பார்த்துருக்கோம் அங்க இடும்பமலையில. அப்ப அப்படியெல்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது அப்ப சாமி சொன்னாரு, சாமி பவுடர் எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு, அந்த பாட்டுல போய் போய் ஒரு பச்சை கலர் பாட்டு கொடுத்தாரு. அதுல போய் இந்த வாய்க்கா போதுவாரு, அந்த வாய்க்கால ஒரு பாட்டுல தண்ணி மோந்துக்குவான்னு சொன்னாரு. சரி சாமி அப்படின்னு சொல்லி வாய்க்கா மாதிரி ஒரு சின்ன வாய்க்கா மாதிரி ஓடுது அப்படின்னு அதுல போய் தண்ணி போய் மோந்து வருவோம்ட்டு கொஞ்சம் போல தண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மோந்துக்கிட்டு வருவோம்ட்டு தண்ணியை கீழே உணிஞ்சு புடிச்சுக்கிட்டு மோந்துக்கிட்டு இருக்கேன் வாய்க்காக்குள்ள. சாமி எப்படின்னுக்கே வந்துட்டு இருக்காரு. எனக்கு தெரியல சாமி அப்படின்றவன் எங்க வீட்டுக்காரரு எங்க மகனும் பின்னுக்கே வந்துட்டாங்க. அன்னைக்கு அப்படித்தான் அலறி அடிச்சு உங்க அம்மா ரொம்ப பயவள கவலைப்பட்டா, இன்னைக்கு நம்ம கூட போயிருவோம்டா அப்படின்னு சொல்லி பின்னுக்கு என் மகனு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்தோடனே சாமி இந்த இந்த புதர்கிட்ட என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொன்னாரு. செடியும் சத்தையுமா இருக்கு சாமி, வேற ஒண்ணும் இல்லை சாமி, ஏதோ ஆத்து வாய்க்கால்ல ஏதோ அரிசி வந்திருக்கும் போல சாமி, அதான் சாமி இருக்குன்னு சொன்னேன். அப்ப அதை எடு அப்படின்னு சொன்னாரு. சாமி என்னைய பொழுதுக்கு எடுன்றீங்க சாமி அப்படின்ற மாதிரி நாங்க தான் வீட்டுல ஒரு ஆளா பேசி கேட்கணுமா சாமின்னு நினைக்கலையா அப்படின்றப்ப சரின்ட்டு அப்ப என்ன செஞ்சாரு, இதை எடு அப்படின்றாரு. சாமி இதை எடுக்க முடியல அப்படின்னு குச்சியை விளக்குனாரு. குச்சியில அதை பூரா விளக்கி விட்டுட்டு அது என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு. சாமி விநாயகர் சாமியே அப்படின்னு சொல்றேன். விநாயகர் வராரு சாமி அப்படின்னு சொல்றேன். சாமி அப்படி சொல்லு, விநாயகர் வராரா அப்படின்னாரு. ஆமா சாமி அப்படின்னு எங்க வீட்டுல ரெண்டு நாலு பேருமே நாங்க நின்று சாமி என் மையன் நான் எங்க வீட்டுக்காரர் நாலு பேருமே நின்று பாக்குறோம் அப்படின்னு சாமி தூக்குண்டாரு எங்க வீட்டுக்காரர். அப்படியே புடுங்கி உள்ள கிடந்து தூக்கிட்டாப்புல. தூங்கி அவ தூக்கி அதை நல்லா கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லி என் மகனை ரெண்டு பேர்த்தையும் நல்லா கழுவி கொண்டு வா மேல அப்படின்ட்டாரு. அப்புறம் மேல போய் உட்காந்து பேசிக்கிட்டேன். சாமி நம்மளுக்கு சொந்தக்காரன் தானே சாமி, இந்த விநாயகர் யார் சாமி, நம்மளுக்கு சொந்தக்காரனா? ஆமா சாமி சொந்தக்காரவங்க தான் சாமி அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னு அப்ப என்ன செஞ்சாரு, அந்த விநாயகர் தேய்ச்சி கழுவி கொண்டு வந்த உடனே ஒரு சாக்கு அவருக்கு என்ன கிடைக்குமோ அப்பயே கையில கிடைக்கும் சாமி, கம்பு கிடைக்குமா என்ன வேணும் அப்பைக்கு அப்பயே கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்ட்டு அப்ப அந்த சாக்குல போட்டு இந்த விநாயகரை கட்டி வச்சுட்டாரு. இந்த கட்டி கொஞ்ச நேரம் கழிச்சு ஆளுங்க வந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க, வச்சாரு. அதுக்கு உள்ள ஒருத்தவங்க இட்லி பார்சலா வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீ தான் சாப்பாடு வேணாம் உட்காருன்னு சொன்னாரு. இட்லியா வாங்கி இட்லி பூரா ஒருத்தருக்கு ஒவ்வொரு பார்சலா கட்டி கட்டி கொண்டு வந்துட்டாங்க. சாப்பாடு வந்துருச்சுல சாமி, சும்மா இருக்க மாட்டியா அப்படின்ட்டாப்புல. சரின்ட்டு அதான் சரி சாமி நேரத்தே சாப்பாடு தீர்ந்து போச்சுல அப்படின்னு சொன்னேன். சரி சாப்பிட்டு சாப்பிட்டு சரி உட்காரு சாமி அப்படின்ட்டு பேசிக்கிட்டாரு. இந்த விநாயகரை போட்டு சாமி அந்த பாறை கல் இருக்குல்ல சாமி, இடுமங்கல்லு, இடும கோயில் கல்லு, அவர் உட்காந்துருந்த கல்லு, அதுல போட்டு அடிச்சா சாமி மாட்டாரு மாட்டாரு விநாயகரை போட்டு கல்லுல போட்டு அடிக்கிறார். அடிக்கவும் இது என்ன சாமி இப்படி இப்படி அடிக்கிறான்னு இவர்கிட்ட யாரும் பேசுறாதீங்க, கோபத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடிச்சுட்டே இருக்காரு. அடிச்சு போட்டு அமுக்குறாரு, அமுக்கி அதை வைக்கிறாரு அந்த பக்கத்துல அப்படின்னு சொல்லவும் அப்படியே கொஞ்ச நேரம் இன்னமும் வேகமா பேசுறாரு, கம்பெல்லாம் கர கரன்னு சுத்துறாரு, அழகழகா ஓடி போயிட்டோம்.
அப்படின்ற போது அப்ப என்ன செஞ்சுட்டாப்புல, சரின்ட்டு அப்புறம் ஆளுகள்லாம் வந்தவங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் கழிச்சு த- தனிமையாயிருவார். ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தனிமையாயிருவார். அப்புறம் கூப்பிட்டு உட்காந்து ஒவ்வொருத்தரா பையா பையா போவோம். ஒவ்வொருத்தர் போனாதான் மொத்தமா போவோம். மொத்தமா போனா பழையபடிக்கு அடி கிடைக்கும். பையா பையா போய் ஒவ்வொருத்தரா போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பறவைக்கு சொந்தக்காரவங்க யார் சாமி அப்படின்னு சொன்னாப்புல. யார் சாமி பறவைக்கு சொந்தக்காரவங்க? அஹ் பருந்து சாமி, பருந்து தான் சொல்ல அந்த பறவைக்கு சொந்தக்காரவங்க. பெரிய பறவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரவங்க பெரியவங்க அந்த பருந்து தான் சாமி, பருந்து சாமி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லி சாமி அதைத்தான் சொல்ல சொன்னேன் அப்படின்னாரு. சரி சாமி அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டாரு. அப்ப சொல்லும் போது அப்ப என்ன செஞ்சுட்டாப்புல, சரி சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. அப்ப சாமி இந்த பருந்துக்கு யார் சாப்பாடு போடுறது? நான் தான் சாமி போடணும் அப்படின்ட்டு. நீ போட்டுருவியா அப்படின்னு சொன்னாரு. நான் போட்டுருவேன் சாமி, நான் போடலைன்னு சொல்ல சாமி. அப்ப போய் டெய்லி நீ வீட்டுல போய் வச்சிருவியா? நான் வச்சிருவேன் சாமி அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சு வருஷம் சாமி. ஒரு பௌர்ணமிக்கு பன்னெண்டு பன்னெண்டு பௌர்ணமி சாமி. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பௌர்ணமி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எத்தனை பௌர்ணமி இருக்குன்னு பாருங்க. இத்தனை வருஷமும் நானும் போன அன்னைக்கு இருந்து ஒரு மணி ஒன்றரைக்கு கரெக்டா எங்க மே ம- சின்ன ப- மாடியில வந்து நிக்கும். எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன். சாமி அங்க இருந்தாலும் இங்க சாமி கூப்பிட்டு வைப்பேன். அப்படின்னும் போது சாமி திருப்பரங்குன்றம் முருகன் பக்கத்துல இருக்காரு, அவரையும் சேர்த்து கூப்பிட்டு இங்க வைப்பேன். வந்து அத்தனையும் என்னை தேடி வரும். சன்னலெல்லாம் வந்து என்ன போகலண்டா சன்னலெல்லாம் வந்து கத்து, அம்மா வா கொண்டு வான்னு கத்தும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தான் முத சாப்பாடு. அவங்களுக்கு நெய் பருப்பு சாப்பாடு முத கொண்டு போய் வச்சுட்டேன்னா அவங்க எடுக்க ரெடியா இருப்பாங்க. இன்னும் தான் வைக்கிறேன், நாளும் தான் வைக்கிறேன், எனக்கு என்னைக்கு எனக்கு எல்லாம் முடியுதோ அது வரைக்கும் நான் அந்த பறவைகளுக்கு சொந்தக்காரி, நான் பிள்ளைகளுக்கு சொந்தக்காரி இல்ல, பறவைகளுக்கு சொந்தக்காரி நான் அப்படின்ற மாதிரி இருக்கேன் சாமி. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு அந்த ம- விநாயகரை போட்டு அடியா அடிச்சு ரெண்டு நாள் கழிச்சு மறுநாள் இருக்க வச்சுட்டாரு. ஒரு நாள் கழிச்சு சாமியை வீட்டுல போய் அண்டா ஒரு பெரிய சட்டிக்குள்ள ஊற விட்டு ஊற விட்டு தூக்கி மேல வச்சு சாமி கும்பிடு அப்படின்றாரு. அதே மாதிரிதான் சாமி, அதே மாதிரிதான் நான் இன்னைக்கு விநாயகர் மூஞ்சூர் கொடுத்தாரு. மூஞ்சூர்ல நாங்க வாங்கி வச்சோம். அவர் விநாயகர் கொடுத்தாரு. அந்த விநாயகர் இன்னும் எனக்கு பேர் சொல்லி இன்னும் வச்சு வில்ல அது சக்தி விநாயகர்னு வச்சு அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். நைட்டும் பகலும் நான் விளக்கு போட்டு அதுக்கு பூஜை பண்ணி மத்தியானம் சாப்பாடு வச்சு எனக்கு ஏதோ ஒரு ஆளா சாமியா எங்க வீட்டுல வச்சிருக்கேன் சாமி. அதே என்னுடைய இது முடிஞ்சிருச்சு சாமி.